குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஜூன் மாதம் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமான, அதாவது வைகாசி இருபத்தி ரெண்டு முதல் வைகாசி இருபத்தி எட்டு வரைக்குமான வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில செவ்வாயும், ரிஷப ராசியில குரு, புதன், சூரியன், சுக்கிரன் நான்கு பேரும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும். இந்த வாரத்தோட முதல் நாள் தேய்பிறை சந்திரன் மேஷ ராசியில பரணி ரெண்டாம் பாதத்திலையும், அடுத்த இரண்டு நாட்கள் ரிஷப ராசியில கிருத்திகா ரெண்டு மற்றும் ரோகிணி ரெண்டாம் பாதங்கள்லையும், நாலாவது நாள் ரிஷப ராசியில மிருக சிரிஷம் இரண்டாம் பாதத்திலையும், அஞ்சு ஆறாவது நாட்கள் மிதுன ராசியில திருவாதிரை ரெண்டு மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் கடக ராசியில பூசம் இரண்டாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு எடுத்துட்டா தேய்பிறை திரையோதசி, தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை, வளர்பிறை பிரதமை, வளர்பிறை துவிதியை, வளர்பிறை திருதியை, வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சோபனம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா கரசை, பத்திரை, சதுஷ்பாதம், பவம், கௌலவம், கரசை, பத்திரை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள்னால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் முழுக்க பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி ரிஷபம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்குள்ளேயே சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இணைவு இருக்கிறதுனால சொத்துக்கள் விஷயமா பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கோ இல்ல வண்டி வாகனங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில் பண்றவங்களும் வெளியூர்ல சொத்துக்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் இந்த வாரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலையாட்கள், உத்தியோகம் இதுலயும் கொஞ்சம் நிதானமா இருக்கணும். இளைய சகோதரத்துக்கு ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம். குழந்தைகள், நட்பு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானமா இருக்க முயற்சி பண்ணுங்க. விருப்பங்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நிறைய மன உளைச்சல் இருக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. விருப்பங்கள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. அம்மா இல்லைன்னா மூத்த சகோதரத்துக்கு சொத்துக்கள் கிடைக்கவோ வண்டி வாகன வசதிகள் கிடைக்கவோ வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உங்களுடைய மாமனார் இல்லைன்னா இளைய சகோதரத்தினுடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். இன்னமும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தான் கேது பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால நட்பு, திருமணம், கூட்டு தொழில் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பத்தாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் தடங்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறமா லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் பரம்பரை சொத்துக்கள், அப்பா வழி உறவுகள், வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்ல நிறைய ஆசைகளையும் செலவுகளையும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால பெரியம்மாவுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வரவு செலவு விஷயங்கள், வாக்குறுதி கொடுக்கறது, இதுலயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். சந்திரன் வாரம் முழுக்க ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால தினசரி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீட்டு மெயின்டெனன்ஸ்க்காகவும் இளைய சகோதரத்துக்காகவும் சிறுதூர பயணங்களுக்காகவும் கொஞ்சம் செலவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருள்கள் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வாரத்தோட கடைசி இரண்டு நாட்கள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நட்பு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. மொத்தத்துல சிவ ஆலய வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.